வீடு விற்பனைக்கு உள்ளது. பூர்ணாங்குப்பம் ரோட்டில் கந்தசாமி நகரில் வீடு விற்பனைக்கு உள்ளது. இந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. அளவு இருபத்தி ஏழுக்கு ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி நானூற்றி முப்பது சதுரடி வருது. ஏழு வருட ஓல்டு பில்டிங். மனை வடக்கு பார்த்த மனை, ஆனால் கிழக்கு பக்கம் வாசப்படி. வீட்டை சுற்றி கேப் இருக்குது. வெளியில் காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக ரெண்டு அடி சந்து விட்டுருக்காங்க. இது வாசல் போகிற வழி, கிழக்கு பக்க வாசப்படி. எதுக்கே படிக்கட்டும் இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. பக்கத்தில் சந்து இருக்குது. வீட்டை சுற்றி ஒரு ரெண்டு அடி சந்து இருக்குது. காற்று வசதிக்காக விட்டுருக்காங்க. தோட்டமும் இருக்குது. சின்ன தோட்டம் அமைச்சிக்கலாம். தோட்ட பக்கம் ஓப்பனிங் இருக்குது. இது வீட்டு மனைக்கு பின்னாடி உள்ள இடம். இந்த சைட்லேயும் கேப் இருக்குது. இந்த சைட்லேயும் ஒரு ரெண்டு அடி இல்லை மூணு அடி அந்த அளவுக்கு கேப் விட்ருக்காங்க ஃபுல்லாகவே. வீட்டை சுற்றி நாலு புறமும் கேப் இருக்குது. காற்று வெளிச்சம் எல்லாமே வரும். நல்லா காற்று வசதியாக இருக்குது வீடு. இது எதிர்க்க இருக்க ஜன்னல். இப்போ வீடு வாசப்படி, வாசக்கதவு எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க தேக்கு மரங்களை கொண்டு. இது ஹாலு. ஹால் நல்லா பெருசாக இருக்குது. ரெண்டு மூணு ஜன்னல் இருக்குது ஹால்லே. ஹால் ரொம்ப பெரிய ஹாலாக இருந்தது. இப்போ சைடில் இதுவும் ஹால் தான், ஃபுல்லாக ஓப்பன். சைடில் ரூம் இருக்குது. ரூம் சைட்லேயும் ஒரு ஜன்னல்.
ஏசி ஃப்ளக்கு எல்லாமே இருக்குது. இதான் ரூமு. ரூமுக்கு ஆப்போசிட்டில் பாத்ரூம் இருக்குது. இது கிச்சன். கிச்சன் செல்ஃப்லாம் நிறையா இருக்குது. இது ஒரு ரூமு. ரூமில் அவங்க சாமி ரூமாக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது தோட்டம் பக்கம் வாசப்படி. வீடு ஃபுல்லாகவே வெளிச்சம், காற்று எல்லாமே இருக்கும். இயற்கை சூழலில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ மாடிக்கு போக போகிறோம். மாடி ரொம்ப பெருசாக இருக்குது. வீடு வாங்கினா பூச்செடியும் இலவசம். பூச்செடி மேலே முடி விட்டுருக்காங்க. ரெண்டு படிக்கட்டு இருக்குது. அந்த சைட்லையும் படிக்கட்டு ஏறி வந்தால் இந்த சைடு இறங்கலாம். ரெண்டு படிக்கட்டு செட் பண்ணியிருக்காங்க மாடிக்கு. மெத்தையில் ரெண்டு வீடு கட்டி வாடகை ஒரு அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதனுடைய விலை முப்பத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசலாம்.